எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. வரக்கூடிய TET paper one, TET paper டூக்கு அளவியல்ல கண்டிப்பா இந்த டைப்ல ஒரு கொஷின் கேட்பாங்க. ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னு கேட்டா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டெட் பேப்பர் ஒன்ல பாருங்களேன், ஒரு இனிப்பு வைக்கும் பெட்டியானது இருபது சென்டிமீட்டர் இன்ட்டு பதினஞ்சு சென்டிமீட்டர் இன்ட்டு பத்து சென்டிமீட்டர் என்ற அளவில் உள்ளது. இதனை ஒரு மீட்டர் இன்ட்டு ஐம்பது சென்டிமீட்டர் இன்ட்டு அறுபத்தி மூணு சென்டிமீட்டர் அளவுள்ள ஒரு பெட்டி ஒரு அட்டை பெட்டியில் எத்தனை அடுக்கலாம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இது ஒரு எக்ஸாமான்னு கேட்டால் இல்லை. இதே மாதிரி வந்து பார்த்தா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டெட் பேப்பர் ஒன்லேயும் சேம் மாடல் வேல்யூஸ் மட்டும் மாற்றி கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டெட் பேப்பர் ஒன்றில் இன்னொரு கொஷின் கேட்டிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நைன்த் நியூ புக்கில் இருக்கிற சம்ஸ் எந்த மதிப்பும் மாற்றாமல் கேட்டிருக்காங்க. அதுக்கடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டெட் பேப்பர் ஒன்றில் இன்னொரு கேள்வியும் கேட்டிருக்காங்க. நாலு கொஸ்டின் ஆச்சா? ஸோ இதில் இதே மாதிரி நைன்த் நியூ புக்கில் இருக்குது, ஆனால் இந்த மதிப்பில் கேட்கல. இதை நான் உங்களுக்கு ஹோம் ஒர்க்காக கொடுத்துட்டு போகிறேன், நீங்கள் பார்த்துக்க போகிறீங்க. அவ்வளோதான், இங்கே முடிஞ்சு போச்சு. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. ரொம்ப சிம்பிளாக தான் சொல்லிக் கொடுக்க போகிறேன், கடகடன்னு பாருங்க. முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போகிற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கும் WhatsApp சேனலுக்கும் லிங்க் கொடுத்துருக்கேன். ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் பண்ணுறேங்க. நம்ம மேக்ஸ் வீடியோ நிறைய போட்டுருக்கோம், நோட்டிஃபிகேஷன் வராது யூடியூப்ல இருந்து. ஸோ நீங்கள் அதில் செக் பண்ணிக்கலாம். ரைட்டு, ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்களேன். என்னன்னா இது இது நான் கொஸ்டின் படிச்சதால அப்படியே டேரெக்டாக சொல்கிறேன். ஒரு ஸ்வீட் வைக்கிற பாக்ஸ் இருக்குங்க. இது வந்து சின்ன பாக்ஸ். ஏன் சின்ன பாக்ஸ் சொல்றேன்னு சொல்றேன், அதாவது இருபது சென்டிமீட்டர், பதினஞ்சு சென்டிமீட்டர், பத்து சென்டிமீட்டர் அளவுல ஒரு சின்ன பாக்ஸ் இருக்கு. ஓகேவா? இந்த சின்ன பாக்ஸை நான் ஒரு மீட்டர், ஐம்பது சென்டிமீட்டர், அறுபது அறுபத்தி மூணு சென்டிமீட்டர் அளவுல ஒரு பெரிய பாக்ஸ் இருக்கு. அந்த பெரிய பாக்ஸ்க்குள்ள இந்த சின்ன சின்ன பாக்ஸை அடுக்கணும். அப்படி அடுக்கணும்னா எத்தனை அடுக்கலாம், இதான் கேள்வி. புரியுதுங்களா? ஸோ பெரிய பாக்ஸ்ல சின்ன பாக்ஸ் எத்தனை வைக்கணும், இதான் கேள்வி. சரியா? நீங்க பாருங்களேன், இங்க இருபது, பதினஞ்சு, பத்துன்னு கொடுத்துருக்காங்க ஸ்டார்டிங்ல. ஆனா இங்க ஒரு மீட்டர், மீட்டர்ன்றது பெருசு சென்டிமீட்டரை விட. அதுக்கப்புறம் ஐம்பது, அறுபத்தி மூணு பெருசா கொடுத்துருக்காங்க. ஸோ எது பெரிய மதிப்போ அதை மேலே வைக்கணும், எது சின்ன மதிப்போ அது கீழே வைக்கணும். இங்க வந்து இது செவ்வகமா சதுரமா அதுவா இதுவா எதுவுமே கன்ஃபியூஷன் வேணாம், ஜஸ்ட் ஷார்ட்கட் தான். சரிங்களா? கண்டிப்பா இதுல ஒன்று கேட்பாங்க. அப்ப நம்ம என்ன பண்ணலாம், இந்த இடத்துல கொஞ்சம் நல்லா கவனிங்களேன். ஒரு மீட்டர்னு கொடுத்துருக்காங்க, மீதி எல்லாம் சென்டிமீட்டர்ல இருக்கு. ஆனா இந்த ஒண்ணு மட்டும் மீட்டர்ல இருக்கு. அப்ப இதை மட்டும் நம்ம என்ன பண்ணிடணும், சென்டிமீட்டரா மாத்திடணும். அது எப்படி சார் மாத்தலாம்னா, ஒரு மீட்டர்ன்றது நூறு சென்டிமீட்டருங்க. சரிங்களா? கன்ஃபியூஷனே தேவையில்லை. சரியா? அப்ப நான் இந்த என்ன பண்றேன், ஒரு மீட்டர்ன்றத நூறு சென்டிமீட்டர் போட்டுக்கிறேன் போட்டுக்கிறேன். சரிங்களா? இப்போ பெருசை மேலே வைக்கணும். பெருசுன்றது என்னென்ன, நூறு சென்டிமீட்டர். இங்க பாருங்க, நூறு சென்டிமீட்டர். நான் அந்த சென்டிமீட்டர்ன்றதை எழுதலை. சரிங்களா? நூறு இன்ட்டு அதுக்கப்புறம் ஐம்பது சென்டிமீட்டர்னு கொடுத்துருக்காங்க, ஐம்பது இன்ட்டு அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி மூணு கொடுத்துருக்காங்க, அறுபத்தி மூணு மேலே எழுதிக்கிட்டேன். சரிங்களா? டிவைடட் பை சின்னதை கீழே வைக்கணும். சின்னது வந்து பார்த்தா இருபது இருபது சென்டிமீட்டர் இன்ட்டு பதினஞ்சு சென்டிமீட்டர் இன்ட்டு பத்து. கரெக்டா பாருங்க, கரெக்டாக எழுதிட்டேன். சரிங்களா? ஸோ மேலே கீழேயும் சேம் யூனிட்டாக இருக்குது. இப்போ அடிங்க ஆன்சர், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ரொம்ப ஈஸி. இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல் ஆகிடுமா? அதுக்கப்புறம் வேற என்ன பண்ணலாம், இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல் ஆகிடும். ஓரஞ்சு அஞ்சு மூவஞ்சு பாஞ்சுன்னு வரும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஓர் மூணு மூணு, ஓர் மூணு மூணு ஈர் மூணு ஆறு, ஓர் மூணு மூணு இருபத்தொன்னுன்னு வரும். நெக்ஸ்ட் இந்த ரெண்டில் பாதி ஒன்று, பத்தில் பாதி அஞ்சுன்னு வரும். ஸோ அஞ்சு இன்ட்டு இருபத்தி ஒன்று, அஞ்சா கூட இருபத்தொன்று பேருக்குன்னா அதாவது இருபது அஞ்சு நூறு, ஓர் அஞ்சு அஞ்சு நூற்றி அஞ்சுன்னு வரும். அவ்வளோதான், நூற்றி அஞ்சு ஆன்சர். நூற்றி அஞ்சு பெட்டி வைக்கலாம். ஆப்ஷன் பி தான் சரியான. ஒரு செகண்ட்ல போட்டெல்லாம் கண்டிப்பாக இந்த கொஸ்டின் கேட்க நிறையவே வாய்ப்பு இருக்கு. அடுத்த கேள்வி போலாமா? வாங்க. அடுத்தது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு டெட் பேப்பர் ஒன்றில் கேட்டிருக்காங்க. ஏழு மீட்டர் இன்ட்டு மூணு மீட்டர் இன்ட்டு நாலு மீட்டர் என் அளவுள்ள ஒரு சுவரை எழுப்ப எழுபது சென்டிமீட்டர் இன்ட்டு முப்பது சென்டிமீட்டர் இன்ட்டு நாற்பது சென்டிமீட்டர் அளவு கொண்ட செங்கற்கற்கள் எத்தனை தேவை அப்படின்னு சொல்றாங்க. ஒரு உதாரணத்துக்கு நான் இப்படி ஒரு சவுறு கட்ட போறேங்க. இந்த அளவுல இந்த அளவு கொடுத்துருக்காங்க, அந்த அளவுல ஒரு சவுறு கட்ட போறேன். உங்களுக்கு தெரியும், அவ்வளோ பெரிய சவுறு கட்டணும்னா கண்டிப்பா நம்ம சின்ன சின்ன செங்கற்கள் வந்து இங்க வைக்க வேண்டியது இருக்கும், கரெக்டா? ஸோ அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அந்த செங்கலோட அளவும் சொல்லிட்டாங்க, இந்த அளவுல தான் இருக்குது செங்கல் அப்படின்னா. இப்போ இவ்வளோ பெரிய சவுரை கட்டுறதுக்கு எவ்வளோ செங்கல் தேவை எண்ணிக்கையில அப்படின்னு கேட்குறாங்க. புரியுதா? அண்டர்ஸ்டாண்ட் ஆகுதா? ஸோ ஒரு பெருசுல சின்னது அப்படின்ற மாதிரி பேட்டர்ல வந்துட்டா, பெருசு பெரிய சுவரில் சின்ன செங்கல்கள் எத்தனை வைக்கலாம், இந்த மாதிரி ஒரு பேட்டர்ல வந்துட்டா மேலே பெரிய வேல்யூ வச்சுக்கணும், கீழே சின்ன வேல்யூ வச்சுக்கணும். மேலே பெரிய வேல்யூ அப்படின்னு பார்த்தா இங்கே பாருங்க, எல்லாமே மீட்டரில் இருக்கு, இங்கே எல்லாமே சென்டிமீட்டரில் இருக்கு. நீங்க ரெண்டுமே ஒன்று மீட்டரா மாத்துருங்க, இல்லை ரெண்டுமே சென்டிமீட்டரா மாத்துங்க, யூனிட் சேமா இருக்கும், சரியா? அது மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஒன்று மாறி இருந்தா கூட கணக்கு தப்பாக தான் வரும், கணக்கு போட முடியாது. எல்லா நம்பரும் சேம் யூனிட் இருக்கணும். சென்டிமீட்டரா எல்லாமே சென்டிமீட்டர் இருக்கணும், மீட்டரா எல்லாமே மீட்டர்ல இருக்கணும். ஆனா நான் உங்களுக்கு என்ன சொல்லுவேன்னா, இப்போ மீட்டரை சென்டிமீட்டரா மாத்துறது ரொம்ப ஈஸி. ஏன்னா ஒரு மீட்டர்ன்றது நூறு சென்டிமீட்டர். ஆனா சென்டிமீட்டர் மீட்டரா மாத்துறது கடினம், புள்ளி வச்சுதான் வரும். அதனால நான் உங்களுக்கு என்ன சொல்றேன், எல்லாத்தையும் சென்டிமீட்டரா மாத்திருங்க, மீட்டர் அதாவது பெருசை சின்னதா மாத்திருங்க. அப்ப இங்க பாருங்களேன், ஏழு மீட்டர் இன்ட்டு மூணு மீட்டர் இன்ட்டு நாலு மீட்டர்னு சொல்லிட்டாங்களா? இப்போ இந்த மீட்டரை நான் கேன்சல் பண்ண, அதாவது நூறு சென்டிமீட்டர்னா அது ஒரு மீட்டருங்க, இதாங்க, ஓகேவா? அப்ப நான் வந்து என்ன பண்ண போறேன், இந்த சென்டி அதாவது மீட்டர்ல இருக்கிறதுல சென்டிமீட்டரா மாற்ற போறேன். அப்போ ஒரு மீட்டர்னா ஏ நூறு சென்டிமீட்டர், அப்போ ஏழு மீட்டர்னா ஏழுநூறு சென்டிமீட்டர், கரெக்டா? சென்டிமீட்டர் இன்ட்டு அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மூணு மீட்டருன்றாங்க, ஒரு மீட்டருன்றது நூறு சென்டிமீட்டர், அப்போ முந்நூறு சென்டிமீட்டர் அப்படின்னு வரும். இன்ட்டு நாலு மீட்டர்னு கொடுத்துருக்காங்க, ஒரு மீட்டருன்றது வந்து பார்த்தீங்கன்னா நூறு சென்டிமீட்டர், அப்போ நானூறு சென்டிமீட்டர் அப்படின்னு வரும். இப்போ பாருங்க, எல்லாமே சேம் யூனிட் ஆயிடுச்சு. கீழே இதுவும் சென்டிமீட்டர்ல இருக்கு, இன்னொரு செங்கலும் சென்டிமீட்டர்ல இருக்கு. இப்போ என்ன பண்ணணும் நெக்ஸ்ட், இப்போ நான் சேமாக மாத்திட்டேன்னா பெருசை மேலே வச்சுக்கணும், சின்னதை கீழே வச்சுக்கணும். பெருசுன்றது வந்து எழுநூறு இன்ட்டு முந்நூறு இன்ட்டு நானூறு, கரெக்டாக பாருங்க, கரெக்ட்.
டிவைடட் பை சின்னது என்னது எழுபது முப்பது எழுபது இன்ட்டு முப்பது இன்ட்டு நாற்பதுன்னு கொடுத்துருக்காங்க. சின்னதாக கீழே வச்சுக்கிட்டேன். இப்போ இதை அடித்தா ஆன்சருங்க. இந்த பாருங்க, இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல், ஒரு நாலு நாலு ஒரு நாலு நாலு பத்துன்னு வரும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல், ஒரு மூணு மூணு இங்கே ஒரு ஜீரோ இருக்கும் பத்து. இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல், ஏழுக்கு ஏழு கேன்சல், பத்துன்னு வந்துடும். சரிங்களா? அப்போ பத்து இன்ட்டு பத்து இன்ட்டு பத்து, பைத் பைத் நூறு, நூறு பைத் ஆயிரம். அப்போ ஆன்சர் ஆயிரம். ஆப்ஷன் பி தான் சரியான விடை. பாருங்க, ஒரு செகண்ட்ல போட்டுடலாம், ரொம்ப ரொம்ப ஈஸி. அடுத்த கேள்வி போலாமா? அடுத்தது மூணாவது கேள்வி. மூணாவது கேள்வி பொறுத்த வரைக்கும் நைன்த் நியூ புக்கில் இருக்குது. ஸோ பார்ப்போம் வாங்க எப்படி கேட்டிருக்காங்க. ஒரு இனிப்பு வைக்கும் பெட்டியானது இருபத்தி ரெண்டு சென்டிமீட்டர் இன்ட்டு பதினெட்டு சென்டிமீட்டர் இன்ட்டு பத்து சென்டிமீட்டர் என்ற அளவு உள்ளது. இதில் ஒரு மீட்டர் இன்ட்டு எண்பத்தெட்டு சென்டிமீட்டர் இன்ட்டு அறுபத்தி மூணு சென்டிமீட்டர் அளவுள்ள ஒரு அட்டை பெட்டியில் எத்தனை வைக்கலாம் அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. பெரிய பொட்டியில் சின்ன பொட்டி எத்தனை வைக்கலாம், பெரிய சுவரில் சின்ன செங்கல் எத்தனை வைக்கலாம், இந்த மாதிரி தான் கேட்பாங்க. சரிங்களா? அப்படின்னும் போது நம்ம என்ன பண்ணோம், முதல்ல இந்த கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா நைன்த்து புக்கில் இருக்குது, புது புக்கில். சரிங்களா? இதில் முக்கியமாக வந்து எல்லா யூனிட்டும் சேமாக இருக்கான்னு பார்க்கணும். இதில் ஒரு மீட்டர்ன்றது வந்து மீட்டரில் இருக்குது, மீதி எல்லாமே சென்டிமீட்டரில் இருக்குது. அப்போது நம்ம என்ன பண்ணோம், இந்த ஒரு மீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மீட்டர்ன்றது நூறு சென்டிமீட்டர்னு உங்களுக்கு நல்லா தெரியும். அப்போ இந்த நூறு சென்டிமீட்டர்னு போட்டுற யூனிட் சேமாக ஆகிடும். இப்போ பாருங்க, பெருசு மேலே வச்சுக்கணும். அப்ப என்ன பண்ணலாம், அங்கே பாருங்க ஈஸி. ஸோ ஒரு மீட்டர்ன்றது நூறு சென்டிமீட்டர் மாற்றிட்டுனா இன்ட்டு எண்பத்தி எட்டு சென்டிமீட்டர் இன்ட்டு அறுபத்தி மூணு சென்டிமீட்டர். ஓகேவா? ஹோல் டிவைட் பை இப்போ நெக்ஸ்ட் வந்து இங்கே இருபத்தி ரெண்டு பதினெட்டு பத்துன்னு இருக்குல்ல, அது அப்படியே இதுங்க. சரிங்களா? இருபத்தி ரெண்டு பதினெட்டா பதினெட்டு இன்ட்டு செக் பண்ணிக்கிறேன் பத்து. சரிங்களா? ஓகே, இப்போ இதை சுருக்குன ஆன்சருங்க, அவ்வளோதான். பெருசில் சின்னது வச்சுட்டேன், யூனிட்டு சேமாக மாற்றிட்டேன், அவ்வளோதான். ஓகே, இங்கே பாருங்க, இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல் ஆகிடும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எதில் அடிக்கலாங்க பாருங்க, ரெண்டு பதினொன்று இருப இருபத்தி ரெண்டு எட்டு பதினொன்று எண்பத்தி எட்டு. ஓகேங்களா? ரைட்டு. நெக்ஸ்ட் எதை அடிக்கலாம் பாருங்க, இங்கே பாருங்க, மூணு மூணு ஒம்பது நாலு மூணு பன்னெண்டு ஐ மூணு பாஞ்சு ஆறு மூணு பதினெட்டு அப்படின்னு வரும். ஓர் மூணு மூணு ஈர் மூணு ஆறு ஓர் மூணு மூணு இருபத்தொன்னுன்னு வரும். மறுபடியும் இப்போ நான் மூணாவது இப்போ அடிக்கிற ஓர் மூணு மூணு ஈர் மூணு ஆறு மூணு மூணு ஒம்பது நாலு மூணு பன்னெண்டு ஐ மூணு பாஞ்சு ஆறு மூணு பதினெட்டு ஏழு மூணு இருபத்தொன்று அப்படின்னு வந்துடும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, ரெண்டில் பாதி ஒன்று, எட்டில் பாதி நாலு. நெக்ஸ்ட்டு ரெண்டில் பாதி ஒன்று, எட்டில் பா நாலில் பாதி ரெண்டு. அப்போ என்ன ஆகுதுன்னா இருபது இங்கே இல்லைன்னா பெருக்கிடுவோம், ஒரு ஸ்டெப் எழுதிடலாம். பத்து இன்ட்டு ரெண்டு ரெண்டு தானேங்க, ஆமாம் ரெண்டு இன்ட்டு ஏழு, அவ்வளோதாங்க, முடிஞ்சு போச்சு. அப்போ ஒரே ஏழு பதினாலு, பதினாலு ஒரு ஜீரோ போட்டால் நூற்றி நாற்பதுன்னு வரும். அவ்வளோதான் ஆன்சர், முடிஞ்சிருச்சு. கட்ட கட்ட கட்டன்னு போட்டுடலாம். சரிங்களா? ஆப்ஷன் சி தான் சரியான நூற்றி நாற்பது பொட்டிகள், நூற்றி நாற்பது பொட்டி வைக்கலாமாங்க. சூப்பர் போங்க. அடுத்ததுங்க பாருங்களேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டெட் பேப்பர் ஒன்றில் கேட்டிருக்காங்க. ஒரு ரேஷன் கடையில் ரேஷன் கடை அலுவலர் நாலு மீட்டர் இன்ட்டு பன்னெண்டு மீட்டர் இன்ட்டு பதினாறு மீட்டர் அளவுள்ள அறை முழுவதும் இருநூத்தி நாற்பது சென்டிமீட்டர் இன்ட்டு நூற்றி அறுபது சென்டிமீட்டர் இன்ட்டு நாற்பது சென்டிமீட்டர் அளவில் சணல் அரிசி மூட்டை அடுக்குகிறது எனில் அவரால் எத்தனை அரிசி மூட்டைகள் அடுக்க இயலும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ நல்லா பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வீட்டில் சின்ன, அதாவது பெரிய பாக்ஸில் சின்ன பாக்ஸ் வைக்கிற மாதிரி அந்த மாதிரி தான் இருக்குது. ஏன்னா இவங்க வந்து ரேஷன் கடையோட அளவு சொல்லிட்டாங்க. ஒரு பெரிய ரூம் இருக்குது, நாலு மீட்டர், பன்னெண்டு மீட்டர், பதினாறு மீட்டர்னு. இதில் நான் என்ன பண்ணோம், அரிசி மூட்டை உள்ள வைக்கணும். அரிசி மூட்டை ஒவ்வொன்றா வைக்கணும். அப்படி வைக்கணும்னா எத்தனை வைக்கலாம் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணோம், ஃபர்ஸ்ட் இது எல்லாமே மீட்டரில் இருக்குது, இது எல்லாமே சென்டிமீட்டரில் இருக்குது. ஃபர்ஸ்ட் நீங்கள் என்ன பண்ணணும், மீட்டராக இருக்குது சென்டிமீட்டராக மாற்ற வேண்டியது கடமை. கரெக்டா? கரெக்ட். அப்போ மாற்றுங்க. அதாவது நூறு சென்டி ஒரு மீட்டர்னா நூறு சென்டிமீட்டர். அப்போது நாலு மீட்டர்னா நானூறு சென்டிமீட்டர் இன்ட்டு நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு மீட்டர்னு கொடுத்துருக்காங்க. அதாவது ஒரு சென்டிமீட்டர்ன்ற ஒரு மீட்டர்ன்றது நூறு சென்டிமீட்டர். அப்போ பன்னெண்டுனா பன்னெண்டு போட்டு ரெண்டு ஜீரோ போட்டுங்க, ஆயிரத்தி இரநூறு இன்ட்டு நெக்ஸ்ட் வந்து பதினாறுன்னு கொடுத்துட்டாங்க, அப்படியே ஒரு ரெண்டு ஜீரோ போட்டுருங்க, ஆயிரத்தி அறநூறுன்னு வந்துடும். ஸோ இந்த அளவு சென்டிமீட்டரை நான் மாற்றிட்டேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்தா அதில் என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க, இரநூத்தி நாற்பது இன்ட்டு நூற்றி அறுபது இன்ட்டு நாற்பது. அவ்வளோதாங்க இது சுருக்குனா ஆன்சர். தெளிவாக புரியுதுங்களா நான் போட்டது? என்ன முதல்ல நீங்கள் யூனிட்டை சேவை மாற்றிட்டா வேலை முடிஞ்சிருச்சு. சரிங்களா? இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல். ஒரு நாள் நாலு நன்னாங்கு பதினாறு நாற்பது அப்படின்னு வந்துடும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல் ஆகிடும். அதுக்கப்புறம் இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல் ஆகிடும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி அடிக்கலாம், எதில் அடிக்கலாம் பாருங்க. இங்கே பாருங்க, இங்கே இங்கே இது ஜீரோனா இங்கே நாற்பது இருக்குதுங்க, அதை நான் மறந்துடாதீங்க, இருபது இருக்குது. ஓகே, எல்லா நம்பரும் இருக்குது. இப்போ நம்ம என்ன பண்ணலாம், அங்கே பாருங்க ஈஸியாக அடிச்சு விட்ருவோம். இங்கே எதில் அடிக்கலாம், ஒரு நாலு நாலு, இங்கே பாருங்க பத்து நாற்ப நாற்பது இருக்கா, நாலு கேன்சல் ஆச்சுன்னா பத்துன்னு ஆகிடும், நன்னாங்கு பதினாறு அப்படின்னு வந்துடும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாற்பதுக்கு இந்த நாற்பது கேன்சல் பத்துன்னு இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க பத்தில் பாதி அஞ்சு, இருபத்தி நாலில் பாதி பன்னெண்டு அப்படின்னு வரும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பத்தில் பாதி அஞ்சு, இது பன்னெண்டில் பாதி ஆறுன்னு வந்துடும். கரெக்டாக? கரெக்டு. அதுக்கு அடுத்தது இங்கே பாருங்கள் வேறு என்ன அடிக்கலாம், இங்கே பாருங்கள் ரெண்டில் பா இது இது வந்து இருபதுல பாதி பத்து, ஆறில் பாதி மூணு அப்படின்னு வந்துடும். கரெக்டாக? கரெக்டு. ஸோ வேறு என்ன அடிக்கணும் பாருங்கள், கடற்கடன்னு அடிச்சுட்டா ஈஸியாக இருக்கும். சரிங்களா? இருங்க, ஓ வேறு ஏதாவது தப்பாக போட்டுருக்கேன், கரெக்டாக தானே இருக்குது. அடிக்க தின்ன இங்கே இருக்குது, மீதி இங்கே அஞ்சு இருக்குது, இங்கே பத்து இருக்குது, இங்கே அஞ்சு இருக்குது, அவ்வளோதானா? ஏதோ மிஸ் ஆகுதே, கொஞ்சம் இருங்க கொஞ்சம் இருங்க. இங்கே ரெண்டு ஏன் வந்துச்சு, ஒரு நிமிஷம். ஆ பார்த்தீங்களா பார்த்தீங்களா மிஸ் பண்ணிட்டு பாருங்க. இருங்க இருங்க இருங்க, கண்டுபிடிச்சிட்டேன். ஒரு செகண்டுங்க இருங்க, நான் வீடியோ பாஸ் பண்ணிட்டு தப்பான இடம் காமிக்கிறேன். இங்கே பாருங்க, நான் அப்படியே அந்த நம்பர் போட்டு மறுபடியும் அடிக்கல. ஏன்னா அந்த இடத்துல ரெண்டு ரெண்டு மட்டும் பன்னெண்டு எடுக்கணும், ரெண்டு எடுத்துட்டேன், சாரி. இப்போ நான் ஒழுங்காக போடுவோம். வாங்க வாங்க, இது பாருங்க, இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல். நம்ம ஓனாக அடிச்சுக்கலாம். ஒரு நாலு நாலு நன்னாங்கு பதினாறு நாற்பதுன்னு வரும். கரெக்டா? கரெக்டு. நெக்ஸ்ட் வந்து பாருங்க, இந்த இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இந்த நாலில் பாதி ரெண்டு இருபதுன்னு வருமா?
இருபத்தி நாலில் பாதி பன்னெண்டுன்னு வருமா? சூப்பர். இந்த பன்னெண்டுக்கும் இந்த பன்னெண்டுக்கும் கேன்சல் ஆகிடும், பத் நூறுன்னு இருக்கும். ஏன்னா ரெண்டு ஜீரோ இருக்குது. ஓகேவா? புரியுது இது வரைக்கும்? ரைட்டு. இப்போ பாருங்க, இந்த ஜீரோக்கும் இந்த ஜீரோக்கும் கேன்சல். அதுக்கு அடுத்தது இங்கே பாருங்களேன், இங்கே பாருங்க ரொம்ப தெளிவாக இருக்குது. இப்படி இந்த ஜீரோ இந்த ஜீரோ கேன்சல் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா ஓர் நாள் நாலு நன்னாங்கு பதினாறுன்னு வரும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாலில் பாதி ரெண்டு, இந்த இருபதுல பாதி பத்து அப்படின்னு வரும். இந்த ரெண்டில் பாதி ஒன்று, இந்த பத்தில் பாதி அஞ்சுன்னு வரும். இங்கே அஞ்சு இருக்கா, இங்கே நூறு இருக்கா? அப்போது அஞ்சு இன்ட்டு நூறு ஐநூறு, அவ்வளோதாங்க. கரெக்டாக வரும். சரிங்களா? இங்கே பாருங்கள் ஐநூறு இருக்கா பாருங்கள், ஆப்ஷன் சியில் பர்ஃபெக்டாக இருக்குது. இப்போ தெளிவாக புரியுதுங்களா? ரொம்ப ஈஸி தான், பயப்பட தேவையில்லை. சரிங்களா? ஓகேங்களா? ரைட்டு. அடுத்த கேள்வி. அடுத்தது இங்கே பாருங்கள், நெக்ஸ்ட் என்ன கொஸ்டின் கொடுத்துருக்காங்கன்னா அஞ்சு மீட்டர் இன்ட்டு மூணு மீட்டர் இன்ட்டு ரெண்டு மீட்டர் அளவுள்ள ஒரு சுவரை எழுப்ப ஐம்பது சென்டிமீட்டர் இன்ட்டு முப்பது சென்டிமீட்டர் இன்ட்டு இருபது சென்டிமீட்டர் அளவு கொண்ட செங்கற்கள் எத்தனை தேவை? இதான் கேட்டிருக்காங்க நைன்த் புக்கில். சரிங்களா? இப்போ நீங்கள் போடுறீங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் மீட்டரில் இருக்குது. நீங்கள் என்ன பண்ணுங்க, இது முதல்ல இது எல்லாத்தையும் என்ன பண்ணுறீங்க, சென்டிமீட்டராக மாற்றிருங்க. அதுக்கப்புறம் இதை கீழே வகுத்துருங்க. வகுத்தா உங்களுக்கு ஆன்சர் கிடைச்சிரும். ஆப்ஷன் ஏ ஆயிரம், பி ரெண்டாயிரம், சி மூணாயிரம், டி நாலாயிரம். போடுங்க. ஃபை ஒரு கொஸ்டின் ஹோம் மார்க் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் ஃபைனல் கேள்வி. இங்கே பாருங்களேன், உலோகத்தால் ஆன ஒரு கன சதுரம் பக்க அளவு பன்னிரெண்டு சென்டிமீட்டர், அதனை உருக்கி பதினெட்டு சென்டிமீட்டர் நீளம் மற்றும் பதினாறு சென்டிமீட்டர் அகலம் உள்ள ஒரு கன செவ்வகத்தை உருவாக்கப்படுகிறது. அந்த கனச்செவ்வகத்தின் உயரம் என்ன அப்படின்னு கேட்டாங்க. அதாவது இதுல என்ன காமெடின்னா ரொம்ப ஈஸி, நல்லா கவனிங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா சதுரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு மதிப்பு தான் கொடுத்துருப்பாங்க, பன்னெண்டு சென்டிமீட்டர்னு. ஸோ சதுரத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா பக்கமும் சமமா இருக்கும். அதனால ஒரு பக்கம் பன்னெண்டுனா அடுத்த பக்கம் பன்னெண்டு தான், அடுத்த பக்கம் பன்னெண்டு தான், மூணு முறை நீங்க எழுதிக்கணும். கொஷின்ல ஒரு பன்னெண்டு தான் மூணு சதுரம் சொல்லிட்டா நீங்க இதை மூணு முறை பன்னெண்டு எழுதிக்கணும். நெக்ஸ்ட் இதுல என்னன்னாங்க பாருங்களேன், பதினெட்டு சென்டிமீட்டர்னு சொல்லிட்டாங்க. நெக்ஸ்ட் வந்து பதினாறு சென்டிமீட்டர்னு சொல்லிட்டாங்க. இப்போ உயரம் கேட்குறாங்க. ஒண்ணுமே வேணாம், இந்த உயரத்தை இப்படியே வச்சுங்க, இதை இதை சுருகுனா ஆன்சர், அவ்வளோதாங்க. இது பாருங்க ரொம்ப ஈஸி. இந்த மாதிரி கன சதுரம் கனச்செவ்வகம் அப்படின்னு சொல்லிட்டு உயரத்தையோ நீளத்தையோ அகலத்தையோ அவங்க உங்களை கொஸ்டினாக கேட்டாங்கன்னா கன சதுரத்துல என்ன மதிப்பு கொடுத்துருக்காங்களோ அது மூணு முறை எழுதி மேலே வச்சுங்க. செவ்வகத்துல ரெண்டு மதிப்பு இருக்கும், அந்த ரெண்டு மதிப்பு கீழே எழுதிங்க. ஓகேவா? ரெண்டு மதிப்பு எழுதிட்டு சுருங்க ஆன்சர், இவ்வளவுதான் தேரியே. சரிங்களா? இப்போ என்ன பண்ணலாம், எதில் அடிக்கலாம் பாருங்க, மூணாயிரத்தில் அடிக்கலாமா? நான் மூணு பன்னெண்டு அப்படின்னு வரும். நான் மூணு பன்னெண்டுன்னா ஐ மூணு பாஞ்சு, ஆறு மூணு பதினெட்டு அப்படின்னு வந்துடும். நெக்ஸ்ட் ஓர் ஆறு ஆறு ஈராறு பன்னெண்டு அப்படின்னு வந்துடும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, ஒரு நாலு நாலு நன்னாங்கு பதினாறு அப்படின்னு வரும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டுல பாதி ஒன்று, நாலுல பாதி ரெண்டுன்னு வரும். நெக்ஸ்ட் இந்த ரெண்டுல பாதி ஒன்று, இந்த பன்னெண்டுல பாதி ஆறு அப்படின்னு வரும். அப்போது நமக்கு ஆறு சென்டிமீட்டர். ஏன்னா எல்லாமே சென்டிமீட்டராக மாற்றிருக்கோம். ஆறு சென்டிமீட்டர் ஆன்சர். இப்போ ஆப்ஷனில் பார்த்தா ஆறு மீட்டர், ஜீரோ புள்ளி ஆறு மீட்டர், ஜீரோ புள்ளி ஜீரோ ஆறு மீட்டர், அறுபது மீட்டர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ இது எப்படி சார் போகலான்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நமக்கு வந்து ஆன்சர் ஆறு சென்டிமீட்டர். இதை நீங்கள் மீட்டராக மாற்றணும். அதாவது ஒரு சென்டிமீட்டர், அதாவது ஒரு மீட்டர்னா நூறு சென்டிமீட்டர், ஒரு மீட்டர்னா நூறு சென்டிமீட்டர். இதான் நம்ம சொன்ன தேரி, கரெக்டா? அப்போ ஆறு சென்டிமீட்டர்னா ஒண்ணுமே இல்லை, ஆறுக்கு கீழே நூறை வகுத்துருங்க, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இதான் ஆன்சர். ஓகேவா? புரியுதுங்களா? ஏன்னா சென்டிமீட்டர்ல இருக்குது, மீட்டரா மாற்றணும்னா நூறை வகுத்துடணும், அவ்வளோதான். அப்போ என்ன பண்ணலாங்க பாருங்க, ஒரு ஜீரோ கேன்சல் பண்ணால் புள்ளி வரும். அப்போ ஜீரோ புள்ளி ஆறு அடுக்கு பை பை பத்து. மறுபடியும் வந்து இந்த ஜீரோ கேன்சல் பண்ணால் புள்ளி இப்படின்னு வரும். அப்போ ஜீரோ புள்ளி ஜீரோ ஆறு, இதுக்கு மேலே இல்லை. அப்போ இதான் ஆன்சர், ஜீரோ புள்ளி ஜீரோ ஆறு, ஜீரோ புள்ளி ஜீரோ ஆறு ஆப்ஷன் சி தான் சரியான. முடிஞ்சிருச்சா? ரொம்ப தெளிவாக போட்டாச்சு, கண்டிப்பாக புரியும் நம்புறேன். இதில் ஒரு கொஷின் கேட்க நிறைய வாய்ப்பு இருக்குது, அழகாக நோட் பண்ணி வச்சுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.